பள்ளிகளை பாதுகாக்கும் வகையில் அரசு எங்களுக்கு பள்ளி பாதுகாப்பு திட்டத்தை ஏற்படுத்தி தர வேண்டும் - தமிழக cbse கூட்டமைப்பினர் கோரிக்கை. trichy கலெக்டர் சாலை பகுதியில் உள்ள சங்கம் ஹோட்டலில் தமிழ்நாடு cbse கூட்டமைப்பு சார்பாக ஆண்டு கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தனியார் பள்ளிகளின் இயக்குனர் குருசாமி, cbse மண்டல அலுவலர் பியூஸ்.கே.ஷர்மா ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். மேலும் ஜிஎஸ்டி ஆலோசகர் நடன கோபால் சிறப்புரையாற்றினார். இந்த கூட்டத்தில் மாநில அளவில் cbse பள்ளி நிர்வாகிகள் மற்றும் பள்ளி முதல்வர்கள் ஏராளமானோர் பங்கேற்றனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளிக்கையில்,
நடக்கும் பள்ளிகளில் இருக்கக்கூடிய ஆப்ரேஷனல் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கொஸ்டின்ஸ், அதனுடைய கிளாரிஃபிகேஷன் போன்றவற்றை பெருமளவில் உறுப்பினர்களிடையே பேசப்பட்டது. தனியார் பள்ளிகளின் இயக்குனர் அவர்கள் பள்ளிகளின் இஎம்ஐஎஸ், யூடிஐஎஸ்சி, அப்பார் ஐடி போன்ற ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகியவற்றில் இருக்கக்கூடிய சில குவரிஸ் எல்லாம் வந்து கேட்டு, பின்னர் தமிழ் லாங்குவேஜ் அதனுடைய வெளிமாநிலத்திலிருந்து வரக்கூடிய மாணவர்களுக்கு தமிழ் எவ்வாறு பயிற்றுவிக்கப்பட வேண்டும், பொதுத் தேர்வை எப்படி அணுக வேண்டும் என்றும், புதிதாக பொறுப்பேற்றுள்ள cbse மண்டல அலுவலர் திரு பியோ பியூஷ் கே சர்மா அவர்கள் cbse பள்ளிகளை எவ்வாறு புதிய கோட்பாடுகளை கொண்டு நடத்துவது, ஆப்ரேஷனல் குவரிஸ் போன்ற விஷயங்களை எவ்வாறு தெளிந்து கொள்வது போன்றவற்றை விளக்கி பேசினார்கள். இந்த கூட்டத்தில் தமிழகம் எங்கும் உள்ள cbse பள்ளிகள் ஒருங்கிணைந்து மாணவர்களுக்கு நல்ல கல்வியை கொடுக்கக்கூடிய வகையில் உரிய ஆதரவினை cbse வாரியத்திலிருந்தும் தமிழக அரசிடமிருந்து பெற்று சிறப்பாக நடத்த உதவும் வகையில் அனைத்து கருத்துக்களும் பரிமாறப்பட்டு சிறப்புடன் நிறைவேற்றது. நியூ எஜுகேஷன் பாலிசி எங்களுக்கு cbse மத்திய கல்வி வாரியத்தின் மூலம் கிடைக்கப்பெற்ற சில சர்க்குலர்ஸ், அதனுடைய ஃபாலோஅப் செய்ய வேண்டிய சில வழிமுறைகளை நாங்கள் படித்துள்ளோம். மாநில அரசின் சில வழிமுறைகளும் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கண்ட்ரோல் என்று வரக்கூடிய தமிழக அரசின் உடைய சில வழிமுறைகளையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். முழு அளவில் என்இபி இன்று வரை இம்ப்ளிமெண்ட் ஆகக்கூடிய வாய்ப்பு இன்னும் வரவில்லை. வரும்போது அதை பற்றி இரு அரசுகளின் சார்பாக கலந்து நாங்கள் அதை எடுத்துச் செல்வோம் என்று. எங்களுடைய சங்கத்தை பொறுத்தவரை உறவு முறையில் மாநில அரசுடனும் மத்திய அரசுடனும் நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமான வழியில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இரண்டு அரசுகளும் தற்போதைய நிலையில் எங்களுக்கு நல்ல முறையில் ஆதரவு கொடுத்து வருகிறார்கள். தமிழக அரசும் அமைச்சர் அவர்களும் கல்வி துறையும் நல்ல ஒரு ஆதரவினை கொடுத்து எங்களுக்கு உடனுக்குடன் ஏதாவது ஒரு குறைகளோ ஏதாவது ஒரு கிளாரிஃபிகேஷன் தேவைப்படும் போது உடனே அதை நிறைவேற்றி கொடுக்கிறார்கள். மத்திய கல்வி வாரியமும் அதற்கான ஆதரவினை கொடுத்து வருகிறது.
அரசுக்கு ஒரு கோரிக்கை நாங்கள் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்கோம். இது என்னென்னா பள்ளி பாதுகாப்பு சட்டம். இப்போ வந்து இப்போ ஒரு ஒரு மெடிக் காலேஜ் ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு பிரச்சனைனா எல்லா டாக்டர்ஸ்க்கும் ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாங்க. அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என் பள்ளியில் ஒரு சின்ன ஒரு விஷயம், ரோட்டில் ஒரு சின்ன ஆக்சிடென்ட் நடந்தனாலும் பள்ளிகளை சூறையாடுறது, பள்ளி நிர்வாகத்தை வந்து அச்சுறுத்துறது, இந்த மாதிரியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இது மாதிரி இல்லாமல் பள்ளிகள் நாங்கள் நடத்துகிற பள்ளி நிர்வாகிகளுக்கு பள்ளி பாதுகாப்பு சட்டம் ஒன்று ஏற்றி ஏற்படுத்தி கொடுக்குமாறு நாங்கள் கேட்டுட்ருக்கோம். தொடர்ந்து கேட்டுட்ருக்கோம்.
சார், இது தொடர்பாக ஏற்கனவே மனு வச்சுருக்கீங்களா?
ஆ
கொடுத்துருக்கோம் கொடுத்துருக்கோம் பரிசீலனைக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
கோரிக்கை வச்சிருக்கீங்களா? என்ன சொன்னாங்க உங்களுக்கு? யாரை பார்த்தாங்க? சொல்லியிருக்கீங்க.
அது ஒரு சட்டமாக இயற்ற வேண்டும். அதற்கான வழிமுறைகளை பண்ப பின்பற்றி எடுத்துக்க முயற்சி செய்யப்படும் என்று கூறியிருக்கிறார்கள்.